ஆ ஆமாம்மா, யாரோ சொன்னாங்களே.
ஒரு குலா போதும்.
ஆ
நாலு கொலை ஆறு கொலை போதுமா?
இது சப்பாத்தி கள்ளி. இந்த பழம் சாப்பிட்டா அழகா இருக்கும். இரு பாக்குறேன்.
பார்த்து மாமா.
ஆ முள்ளு
சரியான காமெடி.
பாம்பு இருந்துற போது அப்படி புஸ் அப்படி புஸ்ன்னு
ஆமா, சில நேரம் பாம்பு இருக்கும், சில நேரம் பாம்பு இருக்கும். வேண்டாம்,
காமி மாமா காலுக்கடியில என் காலுக்கடியில பார்த்து மாமா யாரோ வராங்க.
ஆனா ஆனா இந்தா இந்தா இதுல இருக்க ஒரு இதான் பழம். இப்பதான் பிஞ்சு விடுது.
ஆ ஆமாம், இப்போதான் பிஞ்சு விட்ருக்கு.
ஆ
ஆமாம்,
அப்படி பெருசாயிருமே மாமா.
இந்த பிஞ்சு இந்த பிஞ்சு பழுத்து அப்படியே கல்லு போட்டு உரசிட்டு அப்படியே சாப்பிட்டோம்னா அவ்வளோ அழகா இருக்கும்.
ஆ ஆ இப்போதான் பிஞ்ச கைக்குதாண்டா.
அங்க அந்த அந்த பக்கம் இருக்குடா, அந்த பக்கம் காயா தானே இருக்கு.
இல்லை, ஏ பொம்மை இருக்குடா பார்க்க.
இனிமேல் தான் பழமே விடும்.
எல்லாத்திலும் போல இந்த மாதிரி தான் வேண்டா.
இந்த இந்த ஜென்ரேஷன்லாம் பார்த்துருக்க மாட்டேங்க.
பிஞ்சு
நாங்கள் எங்களுக்கு தான் தீனியே.
ஆ
இந்த சைடு வந்தோம்னு வச்சுக்க, கால்வா சைடு வந்தோம்னா இதுதான் இருக்கும். இது கொடிக்கா, அப்புறம் கொடிக்கா மரம் இருந்துச்சு அங்க, ரெண்டு மரம் இருந்துச்சு, காணோம்.
கடிக்க மரம் அங்க இருக்கு. அங்க இருக்கும் போடுறா.
அம்பிரும்.
இல்ல இதுல வெறும் பிஞ்சு தான் இருக்கு.
நிறைய இருந்துச்சா?
இது இது என்ன செடி?
இது இது
இது
இது மஞ்சனத்தி மரம்னு சொல்லுவோம்.
மஞ்சள் மரம்,
மஞ்சள் அரிசி,
மஞ்சனத்தி மரம் சொல்லு.
மஞ்சள் மரம்.
மஞ்சள் அரிசி.
மஞ்சள் கலர்ல இருக்கும்.
ஆ
இது நாங்க சின்ன வயசுல கிரிக்கெட் விளையாடுவோம்ல, அப்ப கிரிக்கெட் வாங்க கா மட்டை வாங்க பா காசு இருக்காதுல, மரத்தை வெட்டி நாங்களா கேண்டிலு எல்லாமே செதுக்கி
ஆ
எங்க மாமா?
நாங்களா விளையாடுவோம். இப்படி இங்க ஒரு தொட்டனுமே பறக்கும்.
மாமா இது என்ன மாமா அழகா அழகா
இது ஒரு செடி. இது கம்மாய்க்குள்ள மட்டும்தான் இருக்கும்.
என்ன இருக்கும் இந்த செடி?
கம்மாய்க்குள்ள மட்டும்தான் இருக்கும்.
அழகா இருக்கே மாமா.
ஹாய் காட்டு.
ஆ
ஹாய்.
என்ன மாமா கம்மால காணும்?
இதான் கம்மா.
ஆமா, அதுதான் மேலே ஏறி நடந்து
இங்க பாருங்க, இந்த ஜென்ரேஷனுக்கு கம்மானா எதுன்னு தெரியல. கம்ப்யூட்டர்னா என்னன்னு தெரியுது, கம்மானா என்னன்னு தெரியல.
அந்த சைடு ஏறி போவாங்க. இந்த கம்மாக்குள்ள நிறைய தண்ணி இருக்கும்.
அவங்க தெரியுமா?
எங்க அப்பா நானும் எல்லாரும் பக்கத்து ஊருக்கே போயிட்டோம்.
நம்ம எங்க போறோம்?
ஆ
கம்மாய சுத்தி பார்க்க போறோம்.
பார்க்க போறோம்.
கம்மாய சுத்தி பார்க்க போறோம்.
அழகா இருக்கு பூ, பஞ்சு மாதிரி அப்படியே.
சவுண்டா பேசு,
ஆ
சவுண்டா பேசு.
மாமா இது என்ன செடி? அஞ்சு பேர் இருக்கு.
அழகா இருக்கும் மாமா இது அப்படியே.
எது இது?
மாமா இங்க பாரு, ரோஸ் கலர்ல
பூவா? அழகா இருக்கா? அது என்ன பூன்னு தெரியல, ஆனால் அழகா இருக்கும்.
என்ன மாமா?
இது நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா?
பஞ்சு மாதிரி இருக்கு
பஞ்சு மாதிரி இருக்கு. இது வந்து கம்மாய்க்குள்ளதான் இருக்கும்.
ஆமா,
இந்த பூவெல்லாம் கலர் கலரா இருக்கும்.
மாமா. நல்லா கிட்ட வச்சு காமி மாமா. அப்படி ஆ அப்படி வச்சு காமிச்சாதான் உங்களுக்கு புரியும்.
தாச்சு.
இது என்னன்னு தெரியுமா?
ஆ.
இது நாங்க அப்படி வருவோமா, அதுல இதுல வர முடியாது.
ஆ. ஆ.
இது ஏன் வர முடியாதுன்னா ஃபுல்லா தண்ணியா இருக்குமா, செருப்பு காலெல்லாம் வந்து மண்ணு உள்ள இறங்கிரும், இங்க வந்துரும்.
ஆ. ஆ. ஆ.
இப்படி இப்படி நடப்போம், நடக்க முடியாது.
நடக்க முடியாது.
அதனால இப்படி வருவோம் அந்த பாதையில.
ஆ.
பாதையில வந்து இது என்னன்னு தெரியுமா? இது ஒரு நெட்டு பாலம் மாதிரி இருந்துச்சு.
ஆ. ஆ.
இங்க ஏறி இங்க நின்னு இவ்வளவு தண்ணி கிடக்கும். இதுனா ஸ்விம்மிங் பூல் மாதிரி தம்முன்னு தவ்வி அப்படியே நீச்சல் அடிப்போம்.
ஆமா
அப்புறம் திருப்பி அங்கிருந்து எப்படி வந்து அங்க ஒண்ணு இருந்துச்சு.
ஆமாம்மா, அப்பா இங்க தண்ணி இருந்துச்சா?
ஆ.
அங்க அப்புறம் திருப்பி இதுல ஏறி திருப்பி இங்க தவுவோம். தவி எங்க இந்தா இந்த இடத்துல ஒரு மரம் இருந்துச்சு, பெரிய மரம்.
ஆ.
மரத்துல ஏறி இப்படி தவுவாங்க. இங்க இடம் இல்லாட்டி இந்த கல்லெல்லாம் வந்து இப்படி கிளீனா இருந்துச்சு, ஒரே மாதிரி இருந்துச்சு, அடுக்கி இருந்துச்சு. இது விழுந்தா ஒன்றும் ஆகாது, ஏன்னா தண்ணி நிறைய இருக்கனால. புடிச்சு தவுவோம், செம்மையா இருக்கும், ஜாலியா இருக்கும்.
நம்ம மீன் இருக்க பார்த்துட்டா?
தாச்சு.
ஏ மச்சானுக்கு முந்தானைய தந்து வைப்பாள, முந்தானைய தந்து விட்டு சும்மா நிற்பாள, பல நாள் பசி எடுத்து விருந்து வைப்பாள, கேட்டா கொடுப்பதற்கு
மாமா சார்ஜர் ஒரு இருபது பாயிண்ட்டு.
புதையுது மாமா, புதையுது மாமா, புதையுதுலாங்க
மச்சான் பேரு வைப்பா.
அவ்வளோ. இனி வேலை தான் நம்ம ரெடியாக போடுவோம்.
மாமா. அங்க புதையுது மாமா, மாமா.
ஜாலியா இருக்குல்ல? டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு. அப்பதான்
அவனுக்கு ஒரு மண்ணாங்கட்டி தெரியும், பைத்தியக்காரன் நாயி.
பைத்தியமே.
ஏ அங்க புதையுதுடா சாமி.
யாரு இது புதையும் தான் சொன்னேன். இதெல்லாம் தண்ணி இருந்ததுடா, இதுல இறங்கும்.
ஆமாம்
காஞ்ச நாள் இறங்கல, உள்ள இறங்கும், உள்ள வரைக்கும் இங்க வரைக்கும் வந்துரும்.
மாமா, ஃபஸ்ட்டு ரேடியோ கட்டணும், இந்த பாட்டு போட சொல்லலாம். இதான் நல்லா அடிக்கணுங்க. நம்ம வீட்டு மேலே கொலா கட்டுவாங்களா?
ஆமா,
லைட் இருக்கு.
சவுண்டா இருக்கும்.
தொடச்சு எனக்கு
எங்க ஊருக்கு வந்தா, நம்ம ஊருக்கு வந்தாலும் ஜாலியா இருக்கா? பைத்தியமா டாடி.
ஆ இறங்குது.
சொன்னேன்ல இறங்குதுன்னு. மாமா அங்க போய் பாரு, இறங்கும்.
ஆட ஏய் ஆட முடியலடா, இறங்குது.
பாத்து மாமா, ஆடு மாமா.
வலிக்கு விட்டு உள்ள விழுந்துறாரு.
ஏ, அதான் வழுக்காது. அதான் நீ மீன் கல்லு.
பைத்தியமாட்டம் ஆடுது அப்படின்னு பாக்குறேன். போதும்டா.